Chennai அயனாவரத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மாயா பாலி கிளினிக்கை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாயா பாலி கிளினிக் தலைவர் ராம்ஜி கலந்து கொண்ட நிலையில் குத்துவிளக்கேற்றிய பின் பேசிய சீமான், மருத்துவம் என்பது மகத்தான சேவை என்றும் கடைக்கோடி மகனுக்கும் மருத்துவம் கிடைப்பதே ஜனநாயகம் என்றும் தெரிவித்தார். மேலும் சேவை எண்ணத்துடன் புதிய இலவச கிளினிக்கை துவங்கியிருக்கும் ராம்ஜிக்கு தனது வாழ்த்தினை தெரிவித்தார்.
அரசு ஒரு மருத்துவமனை வச்சிருக்கு. இன்னைக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனையா இருக்கு. ஆனால் அரசை நடத்துகிறவர்கள் உடம்பு முடியலன்னா எம்ஜி ராமச்சந்திரா, காவேரி, அப்போலோ அங்கே தான் போய் படுக்கிறாங்க. அப்படின்னா அரசு நடத்துகிற மருத்துவமனை தரம் இல்லைன்னு அர்த்தம். இப்போ அந்த இடத்துல ஒரு மகத்தான சேவை, மக்களுக்கான சேவையை என்னுடைய தம்பி ராம்ஜி செய்கிறார். இது இலவசமாக கொடுக்கணும்னு நினைக்கிறாரு என்கிட்ட சொல்லும்போது வியப்பாக இருந்தது, நம்ம தம்பி இவ்வளவு பெரிய முயற்சி எடுக்கிறாரே அப்படின்னு. அவரை என் தம்பியாக பெற்றதுக்கு நான் பெருமை அடைகிறேன், உண்மையிலே பெருமை அடைகிறேன்.
இதைத் தொடர்ந்து பேசிய மாயா பாலி கிளினிக் தலைவர் ராம்ஜி, இந்த மருத்துவமனையில் அலோபதி மருத்துவம் இலவசமாக அளிக்கப்படுகிறது என்றும் பொதுமக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
நம்ம மாயா கிளினிக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இலவசம். அதாவது மருத்துவம் எல்லாமே இலவசம். இங்கே வந்துட்டா சந்தோஷமா ஏழை மக்கள் வயிறார சாப்பிட்டு போகிற மாதிரி நோயார உடம்ப பார்த்துட்டு போவாங்க. அதனால ரொம்ப அற்புதமான இந்த நிகழ்வு இன்னைக்கு நடந்தது. அதற்கு அண்ணன் அவர்கள் பங்கேற்றது வந்து பெரிய மதிப்புக்குரிய விஷயம்.
இந்த பாலி கிளினிக்கில் என்ன மாதிரியான சிகிச்சைகள்லாம் இப்போ?
அலோபதி தான் இது, ஆயுர்வேதா சித்தாலாம் ஒன்றும் கிடையாது, அலோபதி தான். டாக்டர்ஸ் ரொட்டேஷன் பேசிஸில் வருவாங்க. அதே மாதிரி மூணு டாக்டர்ஸ் காமனாக இருப்பாங்க. தொடர்ந்த எம்பிபிஎஸ் சிகிச்சைகள் தான் நாங்கள் தரோம்.